சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்களும் வந்து விஜய் பக்கம் போயிடுவாங்கங்கிற இந்த ஒரு அடிப்படையில பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்கள்ங்கிறது வந்து ஒரு சற்று வித்தியாசப்பட்ட நபர்களாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு யாருமே வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that வந்து ஆ சீமான் வந்து ரொம்ப பெரிய சூப்பர் டைரக்டரா இருக்காரு, ஆக்டரா இருக்காரு, சினிமாவினுடைய பிம்பத்துல வந்து கொண்டு வந்த கூட்டம் இல்லை இது. அதாவது வந்து விஜய் ரஜினிகாந்த் தான் ஒரு படத்துல சொல்லுவார், இது நான் இது வந்து நான் சேர்த்த கூட்டம் இல்லடா, தானா சேர்ந்த கூட்டம்னு பாட்ஷால ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி இன்னைக்கு சீமானுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து அவர் சேர்த்த கூட்டம் இல்லை, அவருடைய நடவடிக்கைகளை, அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்த்து தானா சேர்ந்த கூட்டம் இது. சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி அதல பாதாளத்துக்கு போற அளவுக்கு வந்து அப்படியே இங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிரும்னா அப்ப நம்மளுடைய கேள்வி என்ன வரும்னா, அப்ப இன்னைக்கு நாம் தமிழருக்கு வாக்களிச்சவங்க பூராமே வந்து ரசிகர்கள் தான் வாக்களிச்சாங்களா, விஜயனுடைய ரசிகர்கள் தான் வாக்களிச்சாங்களா? அப்படி இருக்கிற மாதிரி இருந்தா அவருடைய முதல் தேர்தலே அவருக்கு ஏன் வெறும் ஒரு புள்ளி ஒரு சதவீதம் வாக்கு வருது? சொன்னதை செய்யல.
சாதகமாக
குறிப்பா வந்து நீங்க ஒரு பட்டியல் இனத்துக்கு காவலரா இருக்கீங்கன்னா நீங்களே போய் நம்மளை அடமானம் வைக்கிறீங்க. ஒரு தொழிலாளர்களுக்கு காவலா இருக்கக்கூடிய கட்சிங்கிறது வந்து நீங்களே போய் தொழிலாளர்களை வந்து அடமானம் வைக்கிறீங்க. காமராஜரை இழிவுபடுத்தினா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு காமராஜரை அடகு வச்சுக்கிட்டு கூட இருக்கிறீங்க. அப்ப இந்த கூட்டணி கட்சிகள் பூரா அவங்களுடைய கோர் ஓட் பேங்க்குக்கே வந்து நீங்க குந்தகம் விளைவிச்சுக்கிட்டு இருக்கும்போது சீமான் அவர்கள் வந்து அவங்க அந்த அந்த பேரை சொல்லி மற்ற கட்சிகள்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது சீமான் அவர்கள் தமிழ் தேசியம்னு பேசிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கும் சேர்ந்து அரசியல் பண்ணும்போது அந்த மக்களுடைய பார்வை தாம் தமிழர் சீமான் மேல திரும்புமா திரும்பாதா? இது யதார்த்தமான உண்மை தானே.
நிச்சயம் திரும்ப நிச்சயமா
அப்ப இத்தனை வாக்கு வாங்கி நீங்க வாங்கி யாருக்கு கொடுக்குறீங்க?
திமுக.
கொடுத்துட்டு கடைசியில் அவங்க வந்து மக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனாக்கா இது திமுகவினுடைய பிரச்சனைங்கன்னு நீங்களும் போராடுறீங்கன்னா அப்புறம் எதுக்கு இந்த கூட்டணி, எதுக்கு இந்த பதவி? அதைத்தானே சீமான் கேட்கிறாரு. சரி வர ஜெயிக்கிறேன், பத்து எம்எல்ஏ ஜெயிக்கிறேன், ஜெயிச்சு கேட்கிறாரா இல்லையா சீமான்? அப்ப எந்த அடிப்படையில கேட்கிறாரு? இன்னைக்கு கூட்டணி சேர்ந்து எம்எல்ஏ வச்சிருக்கீங்க அப்புறம் என்னத்தை சேர்ந்து கிழிச்சாங்கன்னு ஓப்பனா கேட்கிறாரு. அது இல்லாம இன்னைக்கு தொடர்ந்து வந்து கூட்டணியில இருக்கும்போது சரண்ராஜ் இன்னொரு பிரச்சனை என்னன்னா,
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
சார், என் டிவிக்கே அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு பின் அது வந்து பெரிதாக பாதிக்கக்கூடிய கட்சியாக வந்து naam tamilar தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பல சேனல்கள் வந்து தொடர்ச்சியாக பேசிட்டு வந்தாங்க. சமீபத்தில் News Seven ஊடகம் வந்து மக்கள் கருத்து கேட்பு அதே மாதிரி கருத்து கணிப்பும் வந்து எடுத்திருந்தாங்க. அந்த கருத்து கணிப்புக்கு பின் ஒரு செய்தி வந்து வெளியாகுது.
டிவிகே விட என்டிகே ஓட்ஸ் வந்து எந்த விதத்துலையும் குறையாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விடயத்தை சார்?
இல்லை, இதில் எனக்கு இன்னைக்கு விஜயகா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து வந்தனால நாம் தமிழர்களுடைய வாக்கு குறைஞ்சு போயிருங்கிறதுல எனக்கு எந்த விதமான உடன்பாடும் கிடையாது.
முன்னாடியே பேசியிருக்கீங்க.
ஆமாம், பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வராருனாக்கா ஓகே, இன்னொரு அரசியல் கட்சிகள் வராங்க, அவங்க வந்து அவங்களுடைய மக்கள் பணிகளை செய்ய போகிறாங்க, மக்கள் தொண்டை செய்ய போகிறாங்க, மக்கள் பார்த்து எவால்வேட் பண்ண போகிறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து விஜய் கிட்ட வந்த உள் விஜய் உள்ளார வரனாலே சீமான்ட்ட இருக்கக்கூடிய வாக்கு வங்கி பூராமே வந்து அங்கே போயிருன்னு சொல்கிறது எந்த விதத்திலையும் ஏற்புடையதில்லை. அவங்க எந்த கருத்துருவாக்கம் எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கன்னா, சீமான் பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள், அதே மாதிரி விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் நிறையா இருக்காங்க. அப்போ வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் வரும்போது சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்களும் வந்து விஜய் பக்கம் போயிடுவாங்கங்கிற இந்த ஒரு அடிப்படையில் பேசுகிறாங்க. ஆனால் இன்னைக்கு சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்கள்ங்கிறது வந்து ஒரு சற்று வித்தியாசப்பட்ட நபர்களாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு யாருமே வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that வந்து ஆ சீமான் வந்து ரொம்ப பெரிய சூப்பர் டைரக்டராக இருக்காரு, ஆக்டராக இருக்காரு, சினிமாவினுடைய பிம்பத்தில் வந்து கொண்டு வந்த கூட்டம் இல்லை இது. அதாவது வந்து விஜய் ரஜினிகாந்த் தான் ஒரு படத்தில் சொல்லுவார், இது நான் இது வந்து நான் சேர்த்த கூட்டம் இல்லடா, தானாக சேர்ந்த கூட்டம்னு பாட்ஷால ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி இன்னைக்கு சீமானுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து அவர் சேர்த்த கூட்டம் இல்லை, அவருடைய நடவடிக்கைகளை, அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்த்து தானாக சேர்ந்த கூட்டம் இது. அப்போ அவர் முன்வைக்கக்கூடிய கொள்கைகள்ல உடன்பாடு அதிகமாக ஏற்பட்டு ஈர்க்கப்பட்டு வந்து சேர்ந்த வாக்கு வங்கி. இதுல யாராவது சில விஜய் ரசிகர்கள் இருக்க மாட்டாங்களா? கட்டாயம் இருப்பாங்க. அவங்க அவங்க விஜய்க்கு போக மாட்டாங்களா? கட்டாயம் போடுவாங்க. ஆனா இன்னைக்கு பெரிய அளவுக்கு வந்து சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி அதல பாதாளத்துக்கு போற அளவுக்கு வந்து அப்படியே இங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிரும்னா அப்ப நம்மளுடைய கேள்வி என்ன வரும்னா, அப்ப இன்னைக்கு நாம் தமிழருக்கு வாக்களிச்சவங்க பூராமே வந்து ரசிகர்கள் தான் வாக்களிச்சாங்களா, விஜயனுடைய ரசிகர்கள் தான் வாக்களிச்சாங்களா? அப்படி இருக்கிற மாதிரி இருந்தா அவருடைய முதல் தேர்தலே அவருக்கு ஏன் வெறும் ஒரு புள்ளி ஒரு சதவீதம் வாக்கு வருது? அதுல இருந்து மறுபடியும் மூணு புள்ளி சம்திங்க்கு ஜம்ப் ஆகுறாரு, அதுக்கப்புறம் ஆறு புள்ளி சம்திங்க்கு ஜம்ப் ஆகுறாரு, இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதத்துக்கு வந்திருக்காங்கும் போது இது எவ்வளவு பெரிய நீண்ட நெடிய பயணம் இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து தேர்தலில் நின்றுட்டு வராரு பதினாறுல இருந்து. அதுக்கப்புறம் அவங்க இந்த எண்ணிக்கையை வந்து உயர்த்திக்கிட்டே வராங்குங்கும் போது இது ஓவர் நைட்ல கிடைச்சிருந்தா ஓ ஓகே அவர்னால கிடைச்சது, இவர் நாட்டில் கிடைச்சி இவர்னால கிடைச்சதுன்னு சொல்லலாம். ஆனா கடுமையா உழைத்து பிரச்சாரம் பண்ணி போராட்டங்களை முன்னிறுத்தி கொள்கைகளை வந்து இப்ப இவங்க சொல்றாங்க இல்லையா, ஊர் ஊரா வீதி வீதியா வீடு வீடாங்கிற மாதிரி சீமான் அவர்கள் போயிட்டே தானே இருக்காரு. போய் போய் தொண்டை தண்ணி வத்த வத்த சீமானை பார்த்தா நம்ம கேட்க வேண்டிய என்னுடைய முதல் கேள்வி, சார் நீங்க என்ன பண்றீங்க? அந்த தொண்டையை வந்து இவ்வளோ கத்து கத்துனாலும் தொண்டை சேதாரமாக இருக்கு, நம்ம வந்து ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டா கூட தொண்டை கட்டிக்குது அடுத்த ரெண்டு நாளைக்கு. அந்த டிப்ஸை வாங்கணும் அவர்கிட்ட. ஏன்னா அவர் பேசக்கூடியது அவ்வளோ சவுண்டாக பேசுறாரு, அவ்வளோ நேரம் பேசுறாரு. அந்த அளவுக்கு தொண்டை தண்ணி கத்த தொண்டை வறண்டு போற அளவுக்கு பேசி பேசி தானே இந்த கூட்டத்தை கூட்டியிருக்காரு. அப்போ எனக்கு அந்த அடிப்படையிலெல்லாம் நான் வச்சு அனலைசிஸ் பண்ணி பார்க்கும்போது ஓகே, விஜய் வரனாலே வந்து சீமான் இருக்கிற வாக்கு பூரா அங்கே போயிடும், சீமானுடைய வாக்கு வங்கி வந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆயிருங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இதை வந்து யார் வந்து இந்த மாதிரி கட்டமைக்கிறாங்கிறத நான் பார்க்கணும்னு விரும்புகிறேன். ஏன்னா நான் வந்து சில அனாலிசிஸ் பண்ணுறேன். பல தடவை உங்களுடைய நேர்காணலே சொல்லியிருக்கேன், விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி இருக்குதுங்கிறது. அப்போது அவருடைய வாக்கு வங்கியை வந்து நம்ம பார்க்கும்போது இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க, மகளிர் அதிகமாக இருக்காங்க, எஸ்சி எஸ்டி அதிகமாக இருக்காங்க, விஜய்க்கு மைனாரிட்டியினுடைய ஓட்டம் அவர் எடுப்பார் அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் யார் இந்த நாலு பெரிய அளவுக்கு, அதாவது சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்களான அது வந்து கொள்கை சார்ந்த இளைஞர்கள், அவர்கள் உடனே வந்து நீங்க தோசையை திருப்பி போடுற மாதிரி திருப்பி போட முடியாது. ஏன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு கட்சியில வந்து அதுல ஏதாவது ஒரு இடர்பாடுகள் ஏறி வெளியே போற ஆட்கள் கூட அடுத்த கட்சியில சேர்ந்து பயணிக்கிறதே கஷ்டம். ஏன்னா அந்த அளவுக்கு எங்க கொள்கை பிடிப்போட பயணிக்கக்கூடிய ஆட்கள் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. போயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அக்கஷ்டமாயிட்டு போன இருந்த இடத்தையே தூர்வாரி பேசுறாங்களும் இருக்காங்க. ஆனா நான் பெருவாரியான மக்களை பேசுறேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த இளைஞர்கள் கூட்டம் வந்து மகளிர் கூட்டம் யாருக்கிட்ட இருக்குது, மைனாரிட்டி யாருக்கிட்ட இருக்குது, எஸ்சி எஸ்டி ஓட்டு யாருக்கிட்ட இருக்குன்னு இப்ப எல்லாரும் பேசிக்கிறாங்க.
திமுக கிட்ட.
அப்போ விஜய் அவர்கள் வரும்போது என்னுடைய அனாலிசிஸ் என்ன சொல்லுதுன்னா, திமுகவுடைய கோர் வாக்கு வங்கியில விஜய் கை வைப்பாரு. அப்ப இது யாருக்கு சேதாரத்தை ஏற்படுத்தும்?
திமுகவுக்கு.
அப்ப திமுகவுக்கு இந்த சேதாரம் ஏற்படும். அப்ப இந்த நேரட்டிவை யாரு செட்டப் பண்றாங்கன்னா திமுகவை சார்ந்தவங்க வந்து இந்த நேரட்டிவை வந்து செட் பண்ணி விடுறாங்க. என்னன்னா விஜய் வரனால திமுகவுக்கு பாதிப்பு இல்லை, விஜய் வரனால நாம் தமிழர் கட்சிக்கு தான் பாதிப்பு. அப்ப இந்த ரெண்டையும் கோத்துடும் போது இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிப்பாங்க?
அவங்கள மாற்றி மாற்றி விமர்சிப்பாங்க, பிரச்சனை உருவாகும்.
உண்மையான பிரச்சனைக்கு உண்டானவர் யாரு?
திமுக
அவங்க இப்ப என்ன பண்ணுவாங்க?
இதுலேருந்து கொஞ்சம் தள்ளி நிற்பாங்க அவங்க.
குளிர் காஞ்சிட்டு இருப்பாங்க. அப்ப இது யாரு நேரட்டிவை செட் பண்றாங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன நேரேட்டிவ், அந்த நேரேட்டிவ் உண்மையா இல்லையா, இல்ல அதை செட் பண்ணக்கூடிய ஆட்கள் யாரு, அப்ப இந்த நேரேட்டிவ் செட் ஆச்சுன்னா இதனால பலன் பெறக்கூடிய ஆள் யாரு அப்படிங்கும்போது இது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு நேரேட்டிவ். அப்போ இன்னைக்கு விஜயனுடைய வருகையினால அதிகமா வந்து கலங்கி போயிருக்கிறது, வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறது, வாரத்துக்கு பதினஞ்சு மாசத்துக்கு மூணு நாலு சர்வே எடுத்துக்கிட்டு இருக்கிறது திமுகவுடைய தரப்புகள் தான். அப்ப இதை வந்து நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகம் தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அவங்களுக்குள்ளார ரெண்டு பேரும் போட்டிகள் அல்ல. நாம் தமிழரனுடைய நோக்கம் என்ன?
திமுக சாரி இங்கே திராவிட கட்சிகளை எதிர்த்து மாற்று சக்தியாக உருவாகணும் ஒன்று
ஆட்சியில் அமையணும். யார் ஆட்சியில் இருக்கா?
திமுக இருக்குது.
அப்ப யாரை எதிர்த்து நாம் தமிழரனுடைய தீவிர அரசியல்?
திமுக எதிர்த்து தான் இருக்குது.
இன்னைக்கு விஜய் உள்ளார வர்றார். இன்னைக்கு விஜய் யாரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ண போறாரு, பண்ணிட்டு இருக்காரு?
திமுக எதிர்த்து.
யாருக்கிட்ட இருந்து ஆட்சியை கற்ப கைப்பற்றணும் அவரு போராடிட்டு இருக்காரு.
திமுக கையில்
அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொது எதிரி யாரு?
திமுக.
அப்ப இந்த ரெண்டு எதிர்ப்பும் திமுக கிட்ட வரும்போது திமுகவினுடைய நிலைமை தடுமாறுமா இல்லையா?
நிச்சயமா.
அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நேரட்டிவை செட் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குங்க.
அப்ப எப்படி செட் பண்றாங்கன்னு பாத்தீங்களா? இதுல அவங்க கண்ணும் கருத்துமா இருக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பொது எதிரி வேற, நீங்க எதிர்த்து அரசியல் நடத்துறது வேற ஆளை எதிர்த்து. இன்னைக்கு நீங்களும் ஊழல் பண்ணாத கட்சி, வந்துட்டு இருக்க ஆளும் ஊழல் பண்ணாத கட்சி, ரெண்டு பேருமே இது வரைக்கும் எந்த எம்எல்ஏ சீட்லையும் எம்பி சீட்லையும் உட்காத ஆட்கள். அப்போ உங்களுடைய ஃபோக்கஸ் எங்க இருக்கணும்னா, நீங்க யார்கிட்ட இருந்து ஆட்சியை பறிக்கணும்னு இருக்கீங்களோ அங்கதான் வந்து அந்த ஃபோக்கஸ் இருக்கணும். அப்போ இந்த நேரேட்டிவே வந்து ஒரு ராங் நேரேட்டிவ் செட் பண்றாங்க. அதுல இவங்க வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணுங்கிறது என்னுடைய பார்வை சரண்ராஜ்.
நான் சீமான் தான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் பொது எதிரி வந்து திமுக இருக்குது. நீங்கள் முன்னாடியே கூட சொல்லியிருக்கீங்க இவங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டணி இணைஞ்சு செயல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. பட் சீமான் அவர்கள் வந்து சமீபத்தில் பேசும்போது செத்து சாம்பலா போனோம் தனித்து தான் போட்டி அப்படின்னு சொல்லி தான் ஒரு விஷயத்த சொல்லித்தாரு. அப்பயே கேட்கப்படுது விஜய் கூட வந்து கூட்டணி வைப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கொள்கை தலைவராக பெரியாரில் அப்புறம் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறாங்க, நாங்கள் எப்படி கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி தான் சீமான் அவர்களும் பேசுகிறார். ஸோ அவரோட அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கரெக்டாக இருக்குல்ல சார்? அவரோட அந்த கொள்கை மாறாமல் தானே செயல்படுறாரு.
ஆமா, நம்ம என்னன்னா வெறும் அரசியல் ரீதியா பார்த்தோம். நீங்க வந்து பொது எதிரி வந்து திமுக அவங்கள வீழ்த்தணுங்கும் போது அவரும் அதே நோக்கத்துல விஜய் இருக்காரு, நீங்களும் அதே நோக்கத்துல இருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி சேர்ந்தீங்கன்னா அது பலம் வாய்ந்த கூட்டணியா தமிழகத்துல மாறுறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. அப்போ இவங்க வந்து ஒன்று சேரணுங்கிறது என்னுடைய பார்வையா இருந்துச்சு. ஆனா சீமான் அவர்கள் நீங்க சொல்ல மாதிரி என்ன சொல்றாரு, இல்ல நாங்க செத்து சாம்பலா போனாலும் நாங்க தனியா தான் களமாடுவோங்கிறது அது அவருடைய முடிவு. நம்ம அதை போய் ஏன் சார் இப்படி முடிவு பண்றீங்களேன்னு கேட்க முடியாது. நம்ம வந்து ஒரு கருத்தை சொல்றோம், நம்ம சொல்ற கருத்துக்கு எல்லாரும் உடன்படணுங்கிற அவசியம் இல்லை, கட்டாயமே இல்லைல்ல. அவருடைய பார்வை வேற, ஏன்னா அவர் வேற வழியில அனாலிசிஸ் பண்ணியிருப்பாரு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு அவங்க கூட்டணி சேரணுங்கிறது நம்மளுடைய பார்வையா இருந்துச்சு. ஆனா அவர் சீமான் வந்து எப்பயும் போல என்னுடைய பயணம் தனித்த பயணம்ங்கிறாரு. அது அவருடைய முழுக்க முழுக்க அவருடைய முடிவு. அதுல நம்ம வந்து எந்த விதமான குறை காண்றதுக்கோ இல்லை வந்து விமர்சனம் பண்றதுக்கோ எதுவும் கிடையாது. அப்போ நீங்க தனியா நிற்கும் போது கட்டாயமா வந்து இன்னைக்கு பத்து பேர் சேர்ந்து ஒரு வண்டியை தள்ளுறதும் ரெண்டு பேர் ஒரு வண்டியை தள்ளுறதும் எது சுலபமா இருக்கும்?
பத்து பேர் சேர்ந்து
அவ்வளவுதான் நம்மளுடைய பார்வை. அப்போ இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிட்டு தான் வருவாரு அப்படின்னு சீமான் எதிர்பார்த்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அவர் முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் தான் பேச வராருன்னாக்கா அவர் தனியா கட்சி ஆரம்பிச்சிருக்கணுங்கிற அவசியமே இல்லை. நேரடியாக வந்து நாம் தமிழர் கட்சியில் அவர் சேர்ந்திருக்கலாம். ஆனா அவருக்குன்னு ஒரு வேற ஒரு சில ஒரு ரெண்டு கொள்கையில திராவிடமும் தமிழ் தேசியம்னு கொண்டு வராரு. அதனால வந்து சீமான் வந்து முரண்படுறாரு. ஏன்னா திராவிடம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது, நீங்க முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் சொன்னீங்கன்னா ஒன்று சேர்த்து செயல்படலாம்ங்கிறது இவருடைய இது. ஸோ இது அவங்க ரெண்டு அவருடைய கருத்து அவருடைய பார்வையில சரிதானே.
இதை தொடர்ந்து இப்போ தமிழக இளைஞர்கள் மத்தியில் ஒரு விஷயம் இருக்குல்ல sir, anti D M K anti B J P அப்படின்ற ஒரு நரேட்டிவ் வந்து தம தமிழக இளைஞர் மத்தியில் இருக்குது. இந்த பிஜேபியும் சரி திமுகவும் சரி நேர்கோட்டில் ஒரே இதே இருக்கிறது இப்போ நாம் தமிழர் மட்டும்தான் இருக்காங்க களத்தில் போராட்டங்களாக இருக்கட்டும் எல்லாத்தையும் சரி. ஸோ இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு எவ்வளோ சாதகமாக அமையும்னு நினைக்கிறீங்க? இந்த இளைஞர் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கருத்துருவாக்கம் நாம் தமிழருக்கு எப்படி சாதகமாக அமையும்னு நினைக்கிறீங்க?
யாருக்கு இல்லை? இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த கட்சி பாரதிய ஜனதாவை எதிர்க்கலன்னு சொல்லுங்க.
எல்லா கட்சியும் எதிர்க்கிறாங்க,
எல்லா கட்சியும் எதிர்க்கிறாங்க. அதிமுகவும் எதிர்த்தாங்க, ஆனால் இன்னைக்கு கூட்டணி கட்சியில இருக்காங்க.
கூட்டணியில் இருக்காங்க. திமுக எதிர்த்தாலும் ஆனா எதிர்க்கிறாங்களான்ற
திமுக எதிர்க்கிறாங்க, ஆனால் மறைமுக கூட்டணியில இருக்குப்பாங்கிறது என்னுடைய யூகம்.
பொதுமக்களுக்கும் தெரியுது இல்லை சார். அது
என்னுடைய யூகம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு நித்தி ஆயோக்கு போயிட்டு வந்தார் இல்லையா, நாலு வருஷம் கழிச்சு.
நாலு வருஷம் கழிச்சு
ஏன் போனார்? எந்த சூழ்நிலையில போனார்?
இடி ரைடு வந்துட்டு இருக்கு,
எந்த கட்டாயத்தின் பேர்ல போனார்? சரி, அங்க போயிட்டு நிதி ஆயோக்கில் நான் இதை இதெல்லாம் பேசுறேன்றீங்க, ரைட்டு. பிரதம மந்திரியை தனியா சந்திக்க வேண்டிய கட்டாயம் என்ன? அப்ப இங்க பேசுனதே தான் அங்கேயும் பேசணுங்கிறாரு. இங்கேயே பேசிட்டீங்களே, தனியா போய் பேச வேண்டியது என்ன இருக்குது? இந்த ஒரு கேள்வி. அடுத்து வெளியே வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இல்லை, நான் மோடி ஐயா கிட்ட பேசினேன், போன தடவை வந்தம்போது மெட்ரோக்கு காசு வேணும்னு கேட்டேன், நீங்கள் கொடுத்துட்டீங்க, நன்றின்னு சொன்னேன். அதுக்கு மோடி ஐயா சொல்கிறாரு, நீ கேட்ட நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. நான் இதை இன்னொன்று கேட்டிருக்கேன் அப்படிங்கிறாருங்க போது அவர் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, நான் கேட்டால் அவர் கொடுத்துருவார். அப்போ இதை எப்படி நம்ம பார்க்கறது?
கூட்டணியில் இருக்காங்கன்னு பாக்குறீங்களா?
அப் இல்லை, நம்ம நம்ம இவங்க அதாவது வந்து ஒரு அரசியல் ரீதியாக அரசியல் தளத்தில் எதிர்க்கிற மாதிரி பேர் எதிர்ப்புங்க காமிச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு மறைமுகமான செயல்பாடுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போ போக வேண்டிய கட்டாயம் என்ன? இந்த மாதிரி நீ கேட்டால் நான் கொடுத்துட்டேங்கிறாரு, இல்லை நான் வேற கோரிக்கைக்கு வந்திருக்கேன். அப்போ நீங்கள் கேட்டால் மோடி கொடுக்குற இடத்துல இருந்தாருன்னா நாலே கால் வருஷமா ஏன் எல்லாத்தையும் கேட்கல? நீங்கள் நீங்கள் கேட்டால் அவர் கொடுத்துட்றாருன்றாருல, ஏன் இவ்வளவு நாள் அப்போ நீங்கள் கேட்கல?
நிச்சயமா
அப்போ இந்த கேள்வி வைக்க வேண்டிய கட்டாயம் வருது இல்லை. அதுதான் நம்ம வந்து இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய பார்வை, I may be right or may not be. இன்னைக்கு வந்து நிதிஷ்குமார் அவர்களோ சந்திரபாபு நாயுடு அவர்களோ அவங்களுடைய ஆதரவுனால இன்னைக்கு வாபஸ் வாங்குறதுனால பாரதிய ஜனதாவுக்கு ஏதாவது ஒரு இடையூறு ஏற்பட்டா திமுக அவங்களுடைய ஆதரவை பாரதிய ஜனதாவுக்கு கொடுக்காது அப்படின்னு நீங்க நூத்துக்கு நூறு நீங்க நம்புறீங்களா?
இல்லை
சீமானுடைய பாஷையில சொன்னோம்னா that's all my honour.
Sir, மத்திய அமைச்சரவையில் பதவி கிடைக்கும் ஒரு
அப்படி வெளிப்படையான இதுக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு திமுகவினுடைய அரசியல் என்ன? சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை, சுயமரியாதை. ஏன்னா இது இது இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் எதுவுமே கிடையாது இன்னைக்கு. இன்னைக்கு சுயமரியாதை கூட்டமா அது? உதயநிதி ஸ்டாலின் என்னங்க, அவர் பையன் இன்பநிதி வந்தா கூட நாங்கள் அவரை வந்து தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு நாங்கள் அவங்களை அரியணை ஏற்றுவோங்கிற அளவுக்கு எந்த இடத்துலயாவது வந்து இன்னைக்கு வந்து சுயமரியாதை இயக்கமா இருக்கா? இங்க அந்த இடத்துல சுயமரியாதைன்னா கிலோ எத்தனை ரூபான்னு கேட்குற அளவுக்குள்ள இருக்கு.
நிச்சயமா
அதே மாதிரி சமூக நீதி பேசுறது, சமூக நீதினா எத்தனை கிலோங்கிற கேட்குற அளவுக்குள்ள இப்போ ஆயிட்டாங்க. இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்களா? இல்லை நம்ம சொல்றமே வந்து இப்போ ஒரே வீட்டில இருந்து முதல்வர் துணை முதல்வர், இது சமூக நீதிக்கு உடன்பட்டதா சமூக நீதிக்கு எதிரானதா?
சமூக நீதிக்கு எதிரானது.
அப்போ முதல்வரும் துணை முதல்வரும் ஒரே குடும்பத்திலிருந்து வரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மக்கள் தொகை இங்க இருக்கா? நீங்க தானே சமூக நீதி பேசுறீங்க. இது எங்கேயாவது பாரதிய ஜனதா பண்ணுச்சா?
அப்போ இன்னைக்கு நீங்க சமூக நீதிங்கிறீங்க. பெரம்பலூர்ல வந்து ஆ ராசா நின்னாரா இல்லையா? எதனால நிக்க வச்சீங்க அந்த தொகுதியில?
தனி தொகுதியா இருந்தது,
அதுக்கப்புறம் ஏன் நீங்க வந்து நீலகிரிக்கு மாத்துனீங்க?
புது தொகுதி ஆயிடுச்சு இல்லை சார்?
அப்ப ஆராசாவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பெரம்பலூர் ஒரு தலித்தா தான் பார்ப்பாங்க,
அவர் கட்சியினுடைய பொறுப்புல இருக்கிறவர்னு பாக்குறீங்களா, இல்ல திறமையான அரசியல்வாதின்னு பாக்குறீங்களா, இல்ல அவர் வந்து ஒரு எஸ்சி சமூகத்தை சார்ந்தவர்னு பாக்குறீங்களா?
தலித் சமூகத்தை சார்ந்தவங்க தான் பார்க்குறாங்க.
அப்போ பொன்முடியை நீங்க பதவி நீக்கம் பண்ணுனீங்களா இல்லையா? பொன்முடி என்ன பண்றாரு, ஸ்டேஜ்லயே இருந்துட்டு ஏமா நீ எஸ்சி தானே எஸ்சி தானே எஸ்சி தானேன்னு கேட்டார்ல, அது வைரல் ஆகி எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சோமா இல்லையா? பொன்முடி ஸ்டேஜில் அந்த அம்மாவை பார்த்து எஸ்சி தானமான்னு நீ கேட்டதுக்கும் ஆ ராசாவை திமுக பெரம்பலூர்ல இருந்து நீலகிரிக்கு மாத்தினதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அப்ப இந்த கட்சியை நம்ம என்ன பண்றது? தனி மனிதன் பொன்முடிய பதவி விலக்கிட்டீங்க, திமுகவை அந்த கட்சியை நம்ம என்ன பண்றது? இந்த அளவுக்கு சமூக நீதிக்கு எதிர்த்தா செயல்படும் போது. அப்போ இந்த மாதிரி திமுக எந்த கொள்கை அவங்க தூக்கி பிடிச்சாங்களோ ஆரம்ப காலத்துல, இன்னைக்கு ஒரு கொள்கையும் அவங்க கிட்ட இல்லை, எல்லாமே நீத்து போச்சு. இன்னைக்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே மந்திரக்கோள் என்னன்னா மோடி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு. அப்போ வெளிப்படையா அவங்க வந்து மோடிக்கு வந்து மந்திரி சபையெல்லாம் போய் உட்கார மாட்டாங்க. ஆனா மறைமுகமா என்னென்னலாம் காரியத்தை சாதிக்கணுமோ ஆதரவு கொடுத்து காரியத்தை சாதிச்சுப்பாங்க. எங்கேயாவது இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட ஆமாங்க இவங்க வந்து ஏதாவது ஒரு மத்திய அரசாங்கத்துல இடர்பாடுகள் ஏற்பட்டா திமுக அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க கூடாது, நீங்க போயிட்டு மைக்கை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஒரு நூறு பேர்த்திட்ட நீங்க பொதுமக்கள்கிட்ட கேளுங்க, கட்சிக்காரங்கிட்ட கேட்காதீங்க, பொதுமக்கள்கிட்ட கேளுங்க. பெரும்பாலான மக்கள் என்ன பதில் சொல்லுவாங்க?
திமுக எதிராக தான் பேச சொல்லுவாங்க விஷயம்.
திமுக ஆதரவு கொடுப்பாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி தானே இருக்கு. அப்ப எங்க வந்து நீங்க வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்பு உங்ககிட்ட இருக்கு?
நிச்சயமா இருக்காது. ஏன்னா பொது வெளியில தெரியுது இல்லை சார் மக்களுக்கு.
ஆஹ் எவ்வளோ அப்பட்டமா பட்டவர்த்தனமா நமக்கு தெரியுது இல்லையா?
ஆனால் சார் திமுக தாண்டி இப்போ திமுக கூட்டணி கட்சிகளும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்ற மாதிரி இப்போ நாம் தமிழர்னால ஒரு கேள்வி வந்து எழுது. ஏன்னா இப்போ முப்பெரும் தலைவர் முப்பெரும் விழா தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றலாம், பட்டியலின மக்களை வந்து குறி வைக்கிறாரு, சரி அது வந்து திருமாவளவனுக்கு தான் ஆபத்து அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நெசவாளர்களுக்கான போராட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்த கையில் எடுத்துரு. இப்போ நம்ம கூட பேசணும் போன காலில் தூய்மை பணியாளர்களுக்கான போராட்டம்ன்றது கம்யூனிஸ்டுகளும் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ திமுக கூட்டணி கட்சிகளும் வந்து ஒரு பெரும் த்ரெட்டாக அமைஞ்சிட்டாரா சீமான்?
ஆமாங்க, நீங்க வந்து நீங்க ஒரு ஒரு கட்சின்னு வச்சிருக்கீங்க, அந்த கட்சிக்கு உண்டான கோர் ஓட் பேங்க்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த கோர் ஓட் பேங்கினுடைய நம்பிக்கையை சிதைக்கிற அளவுக்கு அந்த கட்சிகள் நடைபெற்றுச்சுன்னா எப்படி வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களே அந்த அந்த கட்சிக்கு வாக்களித்த நபர்கள் எப்படி வந்து திருப்பி வாக்களிப்பாங்க?
ஏன்னா அவங்க சொன்னதை செய்யல, இல்லை அட்லீஸ்ட் ஆதரவும் செய்யல.
சொன்னதை செய்யல. குறிப்பா வந்து நீங்க ஒரு பட்டியல் இனத்துக்கு காவலரா இருக்கீங்கன்னா நீங்களே போய் நம்மளை அடமானம் வைக்கிறீங்க. ஒரு தொழிலாளர்களுக்கு காவலா இருக்கக்கூடிய கட்சிங்கிறது வந்து நீங்களே போய் தொழிலாளர்களை வந்து அடமானம் வைக்கிறீங்க. காமராஜர் போன்ற பெரிய மாண்புமிக்க தலைவர்களை கொண்ட காங்கிரஸை காமராஜரை இழிவுபடுத்தினா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு காமராஜரை அடகு வச்சுக்கிட்டு கூட இருக்கிறீங்க. அப்ப இந்த கூட்டணி கட்சிகள் பூரா அவங்களுடைய கோர் ஓட் பேங்க்குக்கே வந்து நீங்க குந்தகம் விளைவிச்சுக்கிட்டு இருக்கும்போது சீமான் அவர்கள் வந்து அவங்க அந்த அந்த பேரை சொல்லி மற்ற கட்சிகள்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது சீமான் அவர்கள் தமிழ் தேசியம்னு பேசிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கும் சேர்ந்து அரசியல் பண்ணும்போது அந்த மக்களினுடைய பார்வை நாம் தமிழர் சீமான் மேல திரும்புமா திரும்பாதா? இது யதார்த்தமான உண்மை தானே, யதார்த்த நிலைமை தானே இது.
நிச்சயம் திரும்ப
அப்போ உங்களுக்கு அந்த பயம் இருந்துச்சுன்னா நீங்க எந்த ஓட் பேங்க் இருக்கோ அவங்களுக்கு நேர்மையா இருங்க, அவங்களுக்கு உண்மையா இருங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழ் தேசியம் பேசுறாரு சீமான், அவருடைய கொள்கை என்ன? தமிழ் தேசியம் தான். எங்கேயாவது சீமான் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசினாருன்னா சீமானுடைய வாக்கு வங்கி என்ன ஆகும்?
சுத்தமாக இருக்காது,
இருக்காது. அதே மாதிரி இன்னைக்கு பிரபாகரன் மோசம்னு நாளைக்கு சீமான் பேசினாருன்னா சீமானுடைய வாக்கு வங்கி என்ன ஆகும்?
குறைஞ்சிரும்.
அப்போ உங்களுடைய கோர் ஓட் பேங்க் எதை சார்ந்து இருக்கோ அந்த மக்களுக்கும் அந்த வாக்கு வங்கிக்கும் நீங்க அரணா இருக்கணுமா இல்லையா? பாதுகாவலரா இருந்து தானே கருத்தை வைக்கணும், அரசியல் எடுக்கணும், போராட்டம் எடுக்கணும்.
ஏன் சார், பட் அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பார்ட்டி. நான் நாம் தமிழர் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பார்ட்டியாக செயல்படுறாங்க. அவங்க எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் பவுண்டரிஸும் கிடையாது. பட் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அப்படி இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி.
அப்ப அதைத்தான் நான் கேட்கிறேன். அப்போ எந்த நிர்பந்தத்துக்காக நீங்க போய் அந்த கூட்டணி கட்சியில திமுக கிட்ட உங்க கட்சியை வந்து அடமானம் வைக்கிறீங்களா? அப்போ உங்க வாக்கு வங்கியை கொண்டு போய் அங்க அடமானம் வைக்கிறீங்களா? அப்ப நம்மளே இன்னைக்கு ஓட்டுக்கு காசு வாங்குறத நம்ம ரைட்டுன்னு சொல்றோமா தப்புன்னு சொல்றோமா?
தப்புன்னு சொல்கிறோம்.
அப்போ ஒருத்தன் கை நீட்டி காசு வாங்கி ஓட்டு போட்டா தப்பு. ஆனா நீங்க அரசியல் கட்சியா இருக்கிறவங்க அந்த ஓட்டை பூரா வாங்கி நீங்க கொண்டு போய் இன்னொரு கட்சி கூட அடமானம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்க சாதிச்சுக்கிறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய தப்பு.
நிச்சயமா.
அப்ப இது தனி மனிதன் வாக்குக்கு வாங்கக்கூடிய காசை நம்ம விமர்சிக்கிறதை விட இவங்களை அதிகமா விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கமா இல்லையா? இல்ல அப்படிதான் அந்த கூட்டணியில் இருக்கீங்களே, உங்களை சார்ந்த ஓட்டு வங்கிக்கு, உங்களை சார்ந்த மக்களுக்கு, உங்களை நம்பி நீங்க காப்பாத்துவீங்கன்னு இருக்கக்கூடிய மக்களுக்கு நேர்மையான அரசியலை செய்யறீங்களா? அதனாச்சும் செய்யணும்ல. அப்ப அதுக்கும் வந்து கூட்டணி கோச்சுக்கிட்டா என்ன பண்றது, கூட்டணி கோச்சுக்கிட்டா என்ன பண்றது? நீங்க கூட்டணி தர்மத்தை மட்டும் பாத்தீங்கன்னா உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்டான தர்மத்தை காக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இல்லையா? அப்ப எதை நோக்கி உங்களுடைய அரசியல் இருக்கு? மக்களுக்கான அரசியலா இல்ல கூட்டணிக்கான அரசியலாங்கிற கேள்வி நம்ம கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரும்ல. கூட்டணி வைங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. தேர்தலில் வெற்றி பெறணும்னா கூட்டணி கணக்கு வேணும். அதுக்காக உங்களுடைய அடிப்படை கொள்கைகளையும் அடிப்படை வாக்கு வங்கியும் அடமானம் வச்சுக்கிட்டு கூட்டணி வேணுமா? அப்ப அந்த வெற்றி பெற்று நீங்க யாரை காப்பாற்ற போறீங்க?
இல்லை, வெற்றி பெற்று யாரை காப்பாற்ற போறீங்கன்றதை தாண்டி வெற்றி பெறத்துக்கான சூழலே இப்போ ஒதுங்கி போகுது இல்லை சார்.
கட்டாயமா நான் தான் சொல்றேன். இன்னைக்கு என்னுடைய நான் பல நேர்காணல்களை டிவி விவாதங்கள்ல பூராமே நான் சொல்லிட்டு வருது, இன்னைக்கு எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் சரி, அது திமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அண்ணா திமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும், அந்த கட்சிகள் செய்யக்கூடிய மக்கள் விரோத செயல்களுக்கு கூட்டணி கட்சிகளும் நூறு சதவீத பொறுப்பேற்கணும். இப்ப என்ன பண்றாங்க இவங்க எல்லாருமே, இல்லைங்க அது திமுக தான் நாங்க ஆட்சி. ஓட்டு போடும்போது யாரு வந்து கேட்டது திமுக ஓட்டு போட சொல்லி?
திமுக கூட்டணி கட்சிகள் தான் கேட்டாங்க.
நீங்க சொல்லி தானே சார் உங்க கட்சிக்காரன் பூரா அங்க ஓட்டு போட்டது. இப்ப கூட திருமாவளவன் அவர்கள் கடலூர்ல பேசும்போது என்ன பேசுறாரு? உழுவுற நூறு ஓட்டுல இருபத்தஞ்சு சதவீதம் நம்ம ஓட்டா இருக்கணும், சிந்தாம செதறாம போகணுங்கிறீங்கல்ல, ஆர்டர் கொடுக்குறீங்கல்ல, உங்க பேச்சை கேட்டு தானே வாக்களிக்க போறான். அப்ப அவனுக்கு நீங்க நேர்மையா இருக்க வேண்டாமா?
அப்ப இத்தனை வாக்கு வங்கி நீங்க வாங்கி யாருக்கு கொடுக்குறீங்க?
திமுக.
கொடுத்துட்டு கடைசியில் அவங்க வந்து மக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனாக்கா இது திமுகவினுடைய பிரச்சனைங்கன்னு நீங்களும் போராடுறீங்கன்னா அப்புறம் எதுக்கு இந்த கூட்டணி, எதுக்கு இந்த பதவி? அதைத்தானே சீமான் கேட்கிறாரு. சரி வர ஜெயிக்கிறேன், பத்து எம்எல்ஏ ஜெயிக்கிறேன், ஜெயிச்சு கேட்கிறாரா இல்லையா சீமான்? அப்ப எந்த அடிப்படையில கேட்கிறாரு? இன்னைக்கு கூட்டணி சேர்ந்து எம்எல்ஏ வச்சிருக்கீங்க அப்புறம் என்னத்தை சேர்ந்து கிழிச்சாங்கன்னு ஓப்பனா கேட்கிறாரு அவர். அப்ப நமக்கு எம்எல்ஏ இருக்கிறது எதுக்கு? தேவையே இல்லையா? அப்ப உங்களுக்கு இதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம்லங்கிறார்.
ஆனால் சார், இதை அந்த கூட்டணி கட்சிகளை உணர்றாங்களான்ற ஒரு கேள்வி எழுதலை சார். நம்ம வந்து நாளுக்கு நாள் வீக்கெண்ட் ஆகிட்டே வரோம். திமுகவால் அவங்க மேலே இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி நம்ம மேலே அதை விட அதிகமாக அதிருப்தியால் திரும்பி இருக்கு. நாளை பின்ன நம்ம வெளியே போனாலும் வேற கட்சியில் சேர்த்துப்பாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு.
கட்டாயம் இது வந்து மக்கள் வந்து தக்க பாடம் புகட்டணும். எந்த கட்சியா இருந்தா என்னங்க, நமக்கு ஒரு மக்கள் எதிர்ப்பு அரசியலை செய்யறாங்கன்னா யாரா இருந்தாலும் அவங்க நிராகரிக்கணும். ஓப்பனா உங்களுடைய கொள்கை என்ன, இல்ல நாங்க தனியார் மயத்தை தான் ஆதரிக்கிறோம், தனிப்படையா வெளிப்படையா சொல்லிட்டு போங்க, தப்பு கிடையாது. இல்ல வந்து உங்களுடைய கொள்கை அது, அதுல வந்து நான் டிஸ்பியூட் பண்ணவே விரும்பல. அப்ப வந்து கொள்கை என்ன சரியா இல்லையாங்கிற விவாதத்துல வந்துருவோம். ஆனா நீங்க சொல்றது ஒண்ணு சொல்லிக்கிட்டு நீங்க செய்யக்கூடிய அரசியல் செயல்பாடுகள் எல்லாமே உங்க கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கும்போது உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களை எவ்வளவு ஏமாத்துறீங்க இல்லையா விழிப்புணர்வுங்கிற பேர்ல. அப்ப அதனாலதான் நம்ம இவ்வளவு தூரம் விமர்சிக்க வேண்டியது இருக்கு. நீங்க தனிப்பட்ட கொள்கை எனக்கு என்ன வேணா முதலாளித்துவமோ இல்ல வந்து தனியார் மயமோ என்ன வேணா நான் என் கொள்கையை வச்சுக்கலாம், நான் அது என்னுடைய கொள்கை, அதை சொல்லி தான் நான் மக்கள்கிட்ட கேட்கிறேன். மக்கள் பிடிச்சா வாக்களிக்க போறோம், பிடிக்கலன்னா வாக்களிக்க போறது இல்லை, கரெக்டா இல்லையா?
சரி,
ஆனா நான் வந்து இப்படிதான் இதுதான் என்னுடைய கொள்கைன்னு சொல்லிட்டு அதுக்காக நீங்க வாக்கை வாங்கிட்டு அந்த கொள்கையில ஒண்ணுமே செய்யாம அந்த கொள்கைகளுக்கு நேர் எதிராக நீங்க செஞ்சுட்டு இருக்காங்க, இல்ல நீங்களே செய்யறீங்க, இல்ல செய்யறவங்களுக்கு நீங்க ஊதுகுழலா இருக்கீங்கன்னா மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? அது இல்லாம இன்னைக்கு தொடர்ந்து வந்து கூட்டணியில இருக்கும்போது சரண்ராஜ் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அவங்க வந்து பத்தொம்போது இருபத்தொன்னு இருபத்தி நாலு இப்போ இருபத்தாறு இந்த மாதிரி தொடர்ந்து கூட்டணியில் இருக்கும்போது இந்த கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேல என்ன ஆயிடுறாங்கன்னா திமுகவினுடைய அணிகளா மாறிடுது. இப்போ அவங்க தனிப்பட்ட கட்சிகளா இல்லாத மாதிரி தெரியுது. இன்னைக்கு திமுகவினுடைய காங்கிரஸ் அணி, திமுகவினுடைய தொழிலாளர் அணி கம்யூனிஸ்டுகள், திமுகவினுடைய எஸ்சி எஸ்டி அணி வந்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிங்கிற அளவுக்கு இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. இது ஏற்புடையதா? இதை நோக்கி அவங்களுடைய அரசியல் பயணம். அப்போ நீங்க திமுகவுடைய அணிகளா மாறுறதுக்கா நீங்க வந்து இருக்கீங்க? அப்ப அந்த கட்சிகளை பூரா நீங்க ஒரு கட்சிக்கிட்ட கொண்டு இன்னொரு கட்சிகிட்ட கொண்டு போய் அடமானம் வச்சிருலையா நீங்க? அப்ப இது உங்க கட்சி கரைஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறது உங்க கண்ணுக்கு தெரியவே இல்லையா? இல்ல தெரிஞ்சு சும்மா இருக்கீங்களா? இப்ப இன்னைக்கு என்ன இன்னொரு பெரிய நிர்பந்தம் நான் பாக்குறேன்னா, இன்னைக்கு இந்த கட்சிகள் பூரா இன்னைக்கு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷத்துக்கு பக்கமா பயணிச்சுட்டாங்க. இன்னைக்கு அதுல இருக்கக்கூடிய கட்சிகள் யாராவது வெளியே வரணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூத்துக்கு நூறு சதவீதம் அது வெளியே வராது.
முக்கிய பொறுப்பாளர்
ஏன்னா அதுல திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர்களாக மாறி போன பல பேரும் முக்கிய பொறுப்புகள்ல மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
அவங்களே இன்னைக்கு இந்த கட்சி வெளியே வந்து அவங்க வரமாட்டாங்க. இப்ப இது எவ்வளவு பெரிய ஆபத்து இல்லையா அந்த கட்சிகளுக்கு? அப்போ ஒரு தொடர்ந்து ஒரு கட்சி கூட நீங்க கூட்டணியில பயணிக்கும் போது, அதுவும் கொள்கை சொல்றது ஒண்ணு வேற செய்யறது ஒண்ணு வேறங்கிற நிலைமையில நீங்க பயணிக்கும் போது அந்த கட்சிக்கு இது பேராபத்தா முடியும். இதை இதை வந்து கண்கூர்ந்து கூட்டணி கட்சிகள் கவனிக்கணும். இதை சொன்னோம்னா உடனே திருமாவளவன் என்ன சொல்லுவாருன்னாக்கா, இல்லை இதெல்லாம் நம்மளை வந்து நம்ம மேல அக்கறையில சொல்றான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா, இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்காக சொல்றானுங்க டிவியில உட்காந்துக்கிட்டுன்னு பாரு. இப்படிதான் வந்து அவர் வந்து அவருடைய கட்சிக்காரங்களை படிப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. மற்ற கட்சிகளும் இதே தான் பண்ணிட்டு இருக்கு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு காங்கிரஸ்க்கு காமராஜரை அடமானம் வச்சு உங்களுக்கு அரசியல் தேவையா தமிழகத்துல?
தேவையில்லாத
காமராஜரே நீங்க காம்ப்ரமைஸ் பண்றீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸே தேவையில்லைங்க. காங்கிரஸே தேவையில்லை. எதுக்கு?
நிச்சயமா.
அப்ப நீங்க தொழிலாளிகளுடைய உரிமையை பூரா நீங்க அடமானம் வச்சுட்டீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் எதுக்கு அப்புறம்? அப்ப இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் வந்து இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட முதல்லலாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் கூட்டணி, ஆ இந்த கட்சி எங்க போறாங்க, ஓ இங்க இருக்காங்களா, சரி அவங்களுக்காக வா வாக்களிப்போம். அதை பூரா இன்னைக்கு நம்மள மாதிரி வந்து கட்சி சார்பற்ற விமர்சகர்களும் இன்னைக்கு மற்ற அரசியல் கட்சி சார்ந்தவங்களும் இதை பெரிய அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த உண்மைகளை மக்கள்கிட்ட சொல்லும்போது இன்னைக்கு மக்களும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இது கட்டாயமா வந்து இந்த மாதிரி வந்து சொல்லக்கூடிய கொள்கை ஒண்ணு, செய்யறது நேர் எதிராக, அந்த கொள்கைக்கு எதிராக செய்யக்கூடிய அரசியல் செய்யக்கூடிய எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் இது வந்து அவங்களுக்கு பாதிப்பாக தான் முடியும். இது நீங்க சொல்ற மாதிரி மக்கள் வந்து வரக்கூடிய காலங்களை கட்டாயமா இந்த வெறும் அரித்தமெட்டிக் மட்டும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறத மக்கள் வந்து புலப்படுத்தக்கூடிய காலம் வரும். ஏற்கனவே புலப்படுத்தி இருக்காங்க. தொடர்ந்து அதை மக்கள் வந்து புலப்படுத்திக்கக்கூடிய காலம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி சரண்ராஜ்.